KOTRAKUDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இடையிலே சில தமிழ் இலக்கியங்கள் சார்பாக கல்லூரிகளிலே கருத்தரங்கங்களுக்கு சென்றுவிட்ட காரணத்தால் உங்களை சந்திக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. இன்றைக்கு நாம் பார்க்க போவது தமிழ்நாட்டிலே தலை தூக்கி இருக்கின்ற மும்மொழி பிரச்சனை என்பதைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது நமக்கு தேவையா என்று சொன்னால் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுக்கும், அதுவும் ஒவ்வொரு தமிழனுக்கும் தேவையான ஒன்றுதான். என்ன நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நமக்கு அதனுடைய உண்மை நிலவரம் தெரியும் என்பதற்காக இங்கே உங்களிடம் தமிழ் மொழியினுடைய சிறப்பு என்ன, ஏன் தமிழ் நமக்கு தேவை என்பதை, இங்கே தமிழ் அழிய விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை இங்கே உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். தமிழை அழிப்பதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது என்பதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் எத்தனையோ படையெடுப்புகள், எத்தனையோ போ போர்கள் இங்கே வந்ததற்கு பிறகு கூட, கலாச்சார மாற்றங்கள் வந்ததற்கு பிறகு கூட அந்த தமிழ் இன்று வரை தலை தூக்கியே நிற்கிறது. அதற்கு காரணம் அந்த மொழியிலே இருக்கின்ற சிறப்பு. அதுதான் எந்த ஒரு மொழியும் சிறப்படைந்த ஒரு மொழியாக, இலக்கண இலக்கியங்களை கொண்ட மொழியாக இருக்கின்ற பொழுது அந்த மொழியை எந்த மொழியும் அழித்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மும்மொழி கொள்கை தேவையா என்ற ஒரு நிலை ஏற்பட்டு ஆங்காங்கே பிரச்சனைகள் சிலரும் சிலவாறு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அது குறித்து நாம் சில கருத்துக்களை இங்கே தெரிந்து கொள்ளுவோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இருமொழி கொள்கை என்றுதான் இங்கே இருந்தது. எல்லா பள்ளிகளிலும் இருந்தது. அன்றைக்கு இந்த சிபிஎஸ்இ பள்ளிகளோ தனியார் பள்ளிகளோ அதிகமாக இல்லை. அதற்கு பிறகு அந்த பள்ளிகள் இங்கே அதிகமாக உருவாக்கிவிட்டதற்கு பிறகு அங்கே மாணவர்களை ஈர்க்க வேண்டும் என்ற ஒரு நிலையிலே அவர்கள் ஒரு இந்தி மொழியை தமிழ்நாட்டிலே அரசு பள்ளியிலே இல்லாத அந்த இந்தி மொழியை நாங்கள் சொல்லித் தருகிறோம் என்று சொல்லி அங்கே இந்தி, ஜெர்மன், பிரெஞ்சு போன்ற பல மொழிகளையும், அதாவது இந்திய நாட்டினுடைய ஒரு மொழியையும் வெளிநாட்டினுடைய பல மொழிகளையும் அங்கே பாடமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மை இங்கே சொல்லுகின்றவர்களெல்லாம் சொல்லுகிறார்கள், அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவனுக்கு இந்தி தெரியவில்லை, அவனுக்கு ஒரு மொழி மறுக்கப்படுகிறது. ஆனால் தனியார் நடத்துகின்ற பள்ளிகளிலே அந்த மொழி அவனுக்கு கற்றுத்தரப்படுகிறதே, என்ன வேறுபாடு, இது தேவையா, அரசு பள்ளிகளிலும் இந்தி கற்றுத்தரப்பட வேண்டுமே என்று தான் பேசுகிறார்களே தவிர, தனியார் பள்ளிகளிலே அந்த பள்ளிகளிலே இப்போ இந்த மெட்ரிகுலேஷன் பள்ளிகளாக இருந்தாலும் தனியார் பள்ளிகளிலே அந்த இந்தி எந்த அளவுக்கு கற்றுத்தரப்படுகிறது என்பதை பார்க்க தவறிவிட்டார்கள்.
அது ஒரு மொழியாக அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். அங்கே படித்த எத்தனை மாணவர்கள் இந்தியை பேசுகிறார்கள்? இந்தி மொழி தெரியுமா? இந்தி எழுத்தாவது தெரியுமா? ஒரு சொல்லை கூட அவர்களை வாசிக்க தெரியுமா என்று சொன்னால் நூறு பேர் படித்தால் அதிலே ஒரு ஐந்து பேருக்கு மட்டுமே தெரியும். ஏனென்றால் அவர்கள்தான் அதை கொஞ்சமாவது கற்றிருப்பார்கள். மீதி அத்தனை பேரும் அது ஒரு சடங்காக கற்ற கற்று கற்றுத்தரப்படுகிறது, அங்கே ஒரு சடங்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை யாரும் வெளியே சொல்வதில்லை. அதுதான் உண்மை. ஆனால் இந்த அரசு பள்ளிகளிலே ஏன் மும்மொழி கொள்கையை வேண்டாம் என்று சொல்கிறார் என்று சொன்னால், இருமொழி கொள்கையை படிக்கின்ற பொழுதே இந்த மாணவர்கள் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே தேறி வருவதே அவர்களுக்கு பெரிய சூழ்நிலை, ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான கல்வி முறையும் அமைப்பு முறையும் கற்றுத்தருதலும் அங்கே இருக்கிறதா என்று பார்க்கின்ற பொழுது அதிலே கொஞ்சம் தமிழ்நாடு எல்லா மாநிலங்களையும் விட கல்வித்துறையிலே முன்னேறி இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் முழுமையான கல்வி, அவனுக்கு முழுமையான தாய்மொழி கல்வி கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் அதிலே கொஞ்சம் குறைபாடாகத்தான் இருக்கிறது. இதை தொடர்ந்து பார்ப்போம். மும்மொழி நமக்கு தேவையா இல்லையா என்பதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.